நமது சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள்தான் பாம்பாட்டி சித்தர் என்பதனை பற்றி முந்தைய வீடியோவில், இதற்கு முந்தைய வீடியோவில் பார்த்திருந்தோம். அதற்கான விளக்கங்களையும் கொடுத்திருந்தோம். அந்த விளக்கத்தினுடைய சாமி பாம்பாட்டி சித்தரால் நிரூபிப்பதற்கு, மீண்டும் நிரூபிப்பதற்கு பல ஏராளமான எடுத்துக்காட்டான உதாரணங்கள், நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கின்றன. அப்படி ஒரு சூழ்நிலையே நமது சங்கரன் கோவில் சர்க்குருபீட ஜீவசமாதியில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதாவது பாம்பாட்டி சித்தர் பாடலை போல் தழுவிய பாடல் சிலவற்றை எழுத வேண்டும் என்று அவா கொண்டிருந்து அதனை நான் என்னை மேற்பார்வை செய்து கொண்டிருந்த சித்தராஜ சுவாமி அவர்களிடம் சொல்லிய போது அவர், சரிதான் நீ எழுதலாம்ப்பா, நீ நினச்சா என்ன வேணாலும் எழுதலாம், எழுது அப்படின்னு சொல்ல, சரி நம்ம சர்க்குரு மூட்டைசாமியையும் கேட்டுருவோன்னு சொல்லி பழனியில் அவர் எப்பவும் போல் இருந்த அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் இடத்துக்கு நான் வந்தேன் 2002. அப்போ சாமி அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் எப்போவும் இருக்கிற இடத்துல இருந்தார். என்னைய பார்த்துட்டு, ஏன்பா புத்தகம் எழுதணும்னு வந்தியாக்கும், என்ன புத்தகம் எழுத போகிற? பாம்பாட்டி சித்தர் மாதிரி பாட்டு எழுத போறியோ? சரி சரி, பாம்பாட்டி சித்தர் பாட்டு என்னங்கிறது முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னாரு. அப்பா தெரியும் சாமி, அவர் ஒரு 200 சில்லற பாட்டு வரையும் நான் படிச்சிருக்கேன், இங்கே ஒரு பாட்டை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, சொல்கிறேன் சாமி, என்ன பாட்டு சொல்லட்டும்னு கேட்க, இந்த கூடு விட்டு கூடுபாயுங்கிற பாட்டை சொல்லுப்பான்னு சொல்ல, நான் உடனே கூடு விட்டு கூடுபாயும் கொள்கை உடைய குருவின் வல்லவம் எவர் கூற வல்லவர், வீடு பெறும் வகையை மென்மேலும் காட்டும் மெய்க்குருவை பணிந்து நின்ற ஆடாய் பாம்பே. சபாஸ், நல்லா சொல்லிடுறிய, மனப்பாடம் பண்ணியிருக்கிய, இதுக்கு அர்த்தம் தெரியுமாப்பா? அதாவது ஒரு கூட்டுலேருந்து இன்னொரு கூட்டுக்கு ஆன்மாவை மாற்றுகின்ற அந்த வித்தை அறிந்த சித்தன் குருநாதர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை என்பது எவருக்கும் கூற முடியாது. அவரே நமக்கு வீடு பெறும் வகையும் சொல்லித் தருகின்றார். அவரே உண்மையான குருநாதர். மற்றவர்களெல்லாம் பொய் குருக்கள், பொய் மதங்கள் பேசித் திரியும் பொய் குருக்கள் அப்படிங்கிறத விளக்கமாக சொன்னார். அதுக்கப்புறம் அப்போ அந்த நாதர்முடி மேலிருக்கும் அந்த பாட்டை சொல்லுனார். நாதர்முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சுப்பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதாளத்திற் குடிபுகும் பைகொள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே.
அந்த பாட்டை சொன்னோன்னே இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம் அப்படின்னாரு. நீங்களே சொல்லுங்கள் சாமி. நான் சொல்ல, சாமி இதெல்லாம் ரொம்ப ரகசியமான உள்ளர்த்தங்கள் அடங்கிய பாட்டு சாமி. பாம்புக்கு அந்த பாம்பை நல்ல பாம்புன்னு சொல்கிறோம். அந்த படம் எடுத்து ஆடக்கூடிய அந்த ராமம் இட்ட சக்கரமிட்ட அந்த பாம்பை நல்ல பாம்புன்னு சொல்கிறோம். ஏன்னா அது விதி முடிஞ்சாதான் கடிக்கும், விதி முடிகிறவனைத்தான் கடிக்கும். அது நாதர் முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, சிவபெருமானுடைய முடிமேல் சுழன்றாடும் பாம்பு. அதேபோல் நமது உடம்பில் அந்த புருவ மத்திக்கு நேர் நின்று முதுகு தண்டுவடத்திலிருந்து ஏறி சுழன்றாடும் பாம்பு. அது உள்ளே கொடுமையான விஷத்தை உடைய நச்சுப்பையை வைத்திருக்கின்றது. அது பாதாள லோகத்திலும் இருந்து பாதாள லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து குடிபுகுந்து பூலோகத்தில் நின்று விளையாடு பாம்பும், நின்று விளையாடக்கூடிய பாம்பு. அப்படிப்பட்ட பாம்பை, அதாவது இந்த பாம்பு பாம்புன்னு சொல்கிறது என்னன்னு விளங்கிக்கணும்ப்பா. பாம்புன்னா அவர் பாம்பை சொல்லலை, குண்டலினிங்கிற அந்த சக்தியை, அது வளைந்து நெளிந்து பாம்பு போல் ஆடும் சக்தியை பாம்பு என்று குறிப்பிடுகிறார் என்ற விளக்கத்தை கொடுத்தார். பிறகு சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய், சங்கரனுக்கு ஆபரணமும் தானுமாகினாய், மந்திரத்துக்கு அடங்கினாய் மண்டலமிட்டாய், வளைந்து வளைந்து நின்று ஆடுபாம்பே என்ற பாடலை நான் சொன்னபோது இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ராகு கேது, நவ கிரகத்தில் அந்த ராகு கேது இதுதான் சந்திரனையும் விழுங்குது சூரியனையும் விழுங்குது. உலகத்திலே மிகப்பெரிய இயற்கை சொரூபா சந்திரனும் சூரியனும். அதைத்தான் அந்த காலத்து மக்கள் எல்லாம் கடவுளாகவே வணங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட சந்திரனையும் சூரியனையும் இந்த ராகு கேது விழுங்குது. இதைத்தான் கிரகணங்கிறோம், சந்திர கிரகணம் சூரிய கிரகணங்கிறோம். அப்போ சந்திரன சூரியனை விழுங்குற அளவுக்கு பவர் அந்த ராகு கேதுக்கு இருக்குது. ஜோதிட சாஸ்திரப்படி ராகு கேது என்பது ஒருவருடைய பாப புண்ணிய கர்மாக்களுக்கு ஏற்ப அது நிழல் கிரகமாக இருந்து பலனை, நல்ல பலனையோ கெட்ட பலனையோ தரும் என்று சொல்லுவர். அந்த ராகு கேது சங்கரனுக்கு ஆபரணமாக இருக்கு. நம்ம மந்திரம் சொன்னால் கட்டுப்படுது, அதாவது குண்டலினி கட்டுப்படுது. அப்படிப்பட்ட இந்த பாம்பை நீ வணங்கி நின்றாட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லி அடுத்த பாட்டை நான் சொன்னேன். எட்டு நாகம் தம்மை கையால் எடுத்தாட்டுவோம், இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம், கட்டுக்கடங்காத பாம்பை எல்லாம் கட்டி விடுவோம், கடுவிஷம் தன்னை கக்கி ஆடு பாம்பே. அதாவது அட்டமா சித்து ஆடக்கூடிய சித்தர்கள், அவர்கள் அட்டமா சித்தாடுவது அவருக்கு மிகவும் கைவந்த கலை. அந்த அட்டமாசித்தில் இந்திர உலகத்தையும் காட்டுவார்கள், சந்திர உலகத்தையும் காட்டுவார்கள், உலகத்தையும் காட்டுவார்கள்.
யாருக்கும் அடங்காத பாம்பையெல்லாம் காட்டி விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த கடு விஷமுடைய பாம்பின் மிகச்சிறந்த விஷப்பையை அடக்கி அதனை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். இதுவே இந்த பாடலின் விளக்கம் என்று சாமி சொல்லி முடிக்கும் போதே இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் மிகவும் கண்ணீரும் கம்பளையுமாக அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கு சாமி இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் சொந்த ஊர் பொள்ளாச்சி என்று கூறினார்கள். இரண்டு பெண்களுக்கும் வயது கிட்டத்தட்ட ஒரு 25 ஒரு 28 இருக்கும். வந்திருந்த ஆணுக்கு ஒரு 30 அல்லது 32 இருக்கும். அப்புறம் அவர்கள் கூறியதை நான் பின்வருமாறு அவர்கள் சொல்லியபடி, சாமி உங்களை தான் சாமி தேடி வந்தான். அப்படியா மாரியம்மா, ரெண்டு மாரியம்மாக வந்திருக்கீங்க, ரெட்டை பொண்டாட்டியாக்கும் உனக்கு? ஏண்டா உனக்கு ஒரு பொண்டாட்டி பத்தாதா, ரெட்டை பொண்டாட்டியா? சொல்லு மாரியம்மா, ஏம்மா மாரியம்மா அப்படி அழுகுறீங்க ரெண்டு பேரும்? கண்ணீரும் கம்பளையுமா அப்படி அழுதுகிட்டு வர்றீங்க, ஏப்பா என்னப்பா? இல்லை சாமி, எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை. அப்படியா, என்ன பண்ணுது? சாமி இவர் தோட்டத்தில் தூங்கிட்டு இருந்தார் சாமி ஒரு நாள் சாயந்தர பொழுதில் 5 மணி 6 மணிக்குள்ளே. அப்போ இவரை ஒரு பாம்பு தீண்டிருச்சு சாமி. விரியம்பாம்புன்னு தான் நினைக்கிறோம், நல்ல பாம்பு இல்லை, தீண்டினது விரியம்பாம்பு. அதுக்கு நாங்கள் உடனே போய் அங்கே பெரிய ஆஸ்பத்திரி போனோம். பெரிய ஆஸ்பத்திரியில் இல்லை, பாம்பு வந்து கடிச்சிருந்தால் செத்து போயிருப்பார், பாம்புடைய கடி வந்து லேசாக தான் பட்டிருக்கு. நாங்கள் பாம்பு கடிக்குள்ள அந்த விரியம் பாம்பு கடிக்குள்ள இதெல்லாம் மருந்தெல்லாம் ஊசியெல்லாம் போட்டிருக்கோம், ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு வந்து காமிக்க சொன்னாங்க சாமி. அப்படியே காமிச்சோம். அப்புறம் அதுக்கப்புறம் சரியாக தான் இருந்தார். திரும்ப தோட்டத்துக்கு போனார் சாமி. ஒரு 2 மாதம் கழித்து சரியாக யூரின் போகலை. அப்புறம் கண்ணு மங்கலாக தெரியுதுனாரு. எங்களுக்கு ஒன்றுமே புரியலை சாமி. திரும்ப அந்த ஆஸ்பத்திரிக்கு ஓடும்போது அவங்க சொன்னாங்க, அதாவது இந்த பாம்பு கடிச்சதில் ஏதாவது விஷம் உடம்பை பாதிச்சிருக்கும் போல தெரியுதுமா, இது எங்களால் பார்க்க முடியாது, நீங்கள் தனியார் ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க சாமி. நாங்கள் காட்டினது பெரிய ஆஸ்பத்திரியில் தான். அதனால் இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை சாமி. படிப்படியாக இப்போ இவருக்கு யூரின் போகாதனாலையும் மோஷன் போகாதனாலையும் உடம்பு கை கால்லாம் வீங்கிக்கிட்டே வருது, ஒழுங்காக வேலை பார்க்க முடியல, சோர்வாக இருக்கார் சாமி. அதனால தான் உங்கள்கிட்ட கூட்டி வந்தோம் சாமி. பக்கத்தில் இருக்கவங்களும் நாங்களும் நினச்சது உங்களை தான் நினச்சோம். அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களும் சொன்னாங்க, சாமிகிட்ட முதல்ல கூட்டி போங்க, சாமி பார்த்துக்குவார்னு. எங்கே பாம்பு கடிச்ச இடத்த காட்டுறாடே காட்டுறாடே பழனிசாமி காட்டு அப்படிங்க. அவர் அந்த இடுப்பு பகுதியிலே அதாவது சரியாக சொல்லப்போனால் முதுகு பகுதிக்கு கீழ் உள்ள இடுப்பு பகுதியில் அந்த பாம்பு கடித்த இடத்தை காட்டினார். சாமி ஏழு சாமி அந்த விளக்கடி சாமி, டார்ச் விளக்க அப்படின்னாரு. எடுத்து கொடுத்தேன். அந்த டார்ச் விளக்கு பக்கத்தில் தான் சாமி பக்கத்தில் தான் இருக்கும். அந்த அழுக்கு மூட்டைக்கு பக்கத்தில். அப்போ 3 அழுக்கு மூட்டை இருந்தது, நடுவில் இருந்ததை எடுத்து கொடுத்தேன். சாமி அடித்து பார்த்துட்டு, என்ன சாமி பாம்பு கடித்த கடிவாயா தெரியுது பாரு சாமி என்ன என்னைய சொல்ல. சாமி தெரிலையே சாமி, அந்த இடம் என்னமோ கருப்பாக சிவப்பாக ஏதோ வெளுத்து போய் அப்படிலாம் இருக்குது சாமி. சாமி விரியம்பாம்பு கடிச்சிருக்கு சாமி, ஆனால் நல்லா கடிக்கலை. ஆனால் விஷத்தை இறக்கி பிடிச்சி கடித்ததில் கொஞ்சம் விஷத்தை இறக்கியிருக்கு. இவனை வந்து சாய்க்கிற அளவுக்கு விஷத்தை இறக்கலை. அதான் இது கொஞ்சம் நாள் கழித்து அந்த விஷம் வேலை செய்யுது. இப்போ கிட்னியை கெடுத்துருக்கும் போல், கல்லீரல் கிட்னியெல்லாம். சாப்பிட்றியாப்பா நீ, பசிக்காதே. ஆமாம் சாமி பசிக்கலை, வாமிட்டு வருது சாப்பிட்றதெல்லாம். சரி சரி படுப்பா. எண்டையை கூப்பிட்டு, அடேய் கொஞ்சம் காளவாசல் வரைக்கும் போய் சுண்ணாம்பு எடுத்துகிட்டு வா சாமி அப்படிங்க. நான் போய் எப்போவும் எடுக்கிற இடத்துல சுண்ணாம்பு எடுத்துக்கிட்டு வரும்போது லவோ கலர் 4 வாங்கிட்டு வா சாமின்ட்டார். 4 லவோ கலரை வாங்கிட்டு வந்தேன். சாமிக்கு பக்கத்தில் ஒரு கோப்பை இருக்கும், சில்வர் கோப்பை. அதில் 4லேயும் லவோ கலரை உடச்சி ஊற்றி இந்த சுண்ணாம்பை கலந்து சாமி அவருக்கு, சாமி மடமடன்னு குடிச்சிருக்க சாமி, விஷமெல்லாம் இறங்கிரும்னு சொல்ல அவர் மடமடன்னு குடிச்சிட்டார். குடிச்சு முடிச்சோன்னே சாமி இந்த பொம்பளைங்களை பார்த்து, கவலைப்படாதீங்க மாரியம்மா, அவர் இனிமேல் அவர் பொழைச்சிருவார். இப்போ இந்த கல் நெட்டு நெட்டு கல்லாக இருக்குது பாரு, அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் நெட்டு நெட்டு இப்போ அந்த வேலி கல் இருக்கும், அந்த கல் ஒரு 4 கல்லை சேர்த்து போடுங்க சாமின்னு அந்த மாரியம்மா காட்ட சொல்ல அவங்க பெரட்டி 4 கல்லையும் பெரட்டி போட்டாங்க. நானும் போனேன். ஏ அவங்க கர்மாவுக்கு அவங்க வேலை பண்ணட்டுமா, நீ எதுக்கு போய்கிட்டு? அவங்க சேர்த்து போட்டாங்க. சாமி வெயில் அடிக்குது, பரவாயில்ல படுங்க, இந்த கல்லில் படுங்க, பாதி வெயில் பாதி நிழல் இருக்குல்ல, படுங்கன்னு சொல்லி அவரை படுக்க வச்சுட்டாரு. படுக்க வச்சு அந்த மூட்டையை அவுத்து அதுலேருந்து அழுக்கு துணி ஒவ்வொன்றா எடுத்து அவர் மேலே போத்தி, அப்புறம் அதுக்கு மேலே 2-3 கல்லுகளை தூக்கி வச்சு, காற்றுல பறந்துடும் சாமி அப்படின்னு கல்லை தூக்கி வச்சுட்டு, மாரியம்மா நீங்கள் 2 பேரும் என் கூட வாங்க, இந்த இவனுக்கு காவல் நம்ம சங்கம் இருப்பான் அப்படின்னு என்னைய வச்சுவிட்டு அவங்க 2 பேரையும் கூட்டிக்கிட்டு சாமி என்கிட்ட போயிட்டார். ஆனால் போயிட்டு வந்த பிறகு தான் தெரியுது அவங்க டீ வடையும் சாப்பிட்டு இடுமமலைக்கு போயிட்டு அப்புறம் வந்திருக்காங்கன்னு. அவங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு. பகல் அந்த 2 மணிக்கு நடந்த நிகழ்வு 3 மணிக்கு ஆரம்பித்து படுக்க வச்சுட்டு 5 மணிக்கு தான் அவர் வந்தார். வெயிலெல்லாம் குறைஞ்சு நிழல் வர ஆரம்பிச்சிருச்சு. சாமி என்ன சாமி நல்லா தூங்கிட்டீங்களா? என்ன டேய் நீனும் தூங்குறியான்னாரு. என்ன இல்லை சாமி முழிச்சு தான் இருக்கேன். எழுப்பு சாமி அவனை, அந்த இதெல்லாம் எடுங்க, அங்கவஸ்திரத்தெல்லாம் எடுங்கன்னாரு. அப்புறம் ஒவ்வொன்றா எடுத்தான். எடுத்த பிறகு அவரை தட்டி எழுப்புனா அவர் நல்ல தூக்கத்தில் இருந்தவர் முழிக்கிறாரு. எந்திரிக்கும் போது அந்த கல் வந்து ஒரு சிமெண்ட் கலந்த வெள்ளை கலர் கல்.
ஆனால் அந்த கல் ஃபுல்லாக இப்போ கருப்பு கலரில் இருக்குது, விஷம் இறங்கின மாதிரி ஒரு கருப்பு நீலம் கலந்த கலர், கருநீலம் கலந்த கலரில் இருக்குது. சாமி இந்த விஷமெல்லாம் இறங்கிருச்சு சாமி, விரியம்பாம்பு விஷமெல்லாம் இன்னும் ஒன்றும் இல்லை சாமி. எப்படி சாமி இருக்கு இப்போ உடம்பு? அப்படின்னு. நல்லா இருக்குது சாமி. பசிக்குது சாமி. பசிக்குதா? டேய் போய் என்னடா இருக்கும் இப்போ ஹோட்டலில்? பொரோட்டா தான் சாமி இருக்கும். ஏ 4 ரொட்டியை வாங்கிட்டு வா சாமி, 4 ரொட்டி 2 ஆம்லெட்டு எல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு வாங்கி எல்லாத்தையும் வாங்கி அவருக்கு கொடுக்க, அவரும் 4 ரொட்டி 2 ஆம்லெட்டை சால்னா ஊற்றி சாப்பிட்டு முடிச்சு, நல்லா ஒரு 2 செம்பு தண்ணியையும் குடிச்சு முடிச்சு, சாமி நான் நீ வேலைக்கெல்லாம் போகல. நல்லா போகலாம் சாமி, இனிமேல் தான் உனக்கு குழந்தையே பிறக்க போகுது, குழந்தை இல்லையில உனக்கு 2 பொண்டாட்டி கட்டியா, நீ பிறக்க சாமி, போங்க சாமி அப்படின்னு அவங்கள ஒரு 6-7 மணிக்கு அனுப்பி வச்சுட்டார். ஆக பாம்பாட்டி சித்தர் பாடலை என்னிடம் பாடச் சொல்லி விளக்கம் சொல்லிய சாமி அவர்கள் அந்த விரியம்பாம்பு கடித்த விஷத்தை ஒரு லவோ 4 லவோ கலரை உடச்சி ஊற்றி அந்த காளவாசல் சுண்ணாம்பை கலந்து அந்த விஷத்தை இறக்கி இருக்காரு. இறக்கப்பட்ட விஷமானது அந்த நெடுகல்லில், அதாவது அந்த வேலி சுற்றக்கூடிய கல்லில் பட்டு அந்த கல்லும் கருப்பாக இருக்கிறது என்றால் சாமி அவர்கள் இது வைத்தியம், உண்மையில் அவர் செய்தது சுண்ணாம்பு வைத்தியம்தான், லவோ கலர் தான். ஆனால் சாமி எண்ணம் கரெக்டாக நம் மீது பதிந்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உதித்து விட்டால் நம்மை கண்டிப்பாக காப்பாற்றியே தீருவார். சாமிக்கு மருந்தே தேவையில்லை, பச்சிலையே தேவையில்லை. அனைத்து உயிர்களுக்கும் அவர் மிகவும் இனிமையானவர். ஆதலால் தான் அவரது ஆன்மாவை கடவுள் ஆன்மாவாக நினைத்து காப்பாற்றி அந்த பெண்களுக்கு மாங்கல்யம் நிலைக்க வைத்து இவரை வந்தவரை விஷத்திலிருந்து, அந்த விரியன் பாம்பு விஷத்திலிருந்து விடுபட வைத்து, இயங்காத கிட்னி கல்லீரல்களை இயங்க வைத்து அவரை சொஸ்தமாக்கி அனுப்பினார் என்றே சொல்ல வேண்டும். பிறகு 2-3 மாதங்கள் கழித்த பிறகு அவர்களே என்னை சந்தித்த போது, இப்பொழுது என் வீட்டுக்காரர் நல்லா வேலைக்கு போகிறாரு, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், எனக்கு மூத்தது வந்து மாசமாக இருக்குன்னு தங்கச்சி சொல்ல, அப்புறம் மூத்ததும் வர, ஆமாம் சாமி நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சாமி சொன்னபடி இந்த வாரிசும் உருவாக ஆரம்பித்தது. ஆக எல்லாம் வல்ல நமது குருநாதர் அவர்கள் ஒரு சுண்ணாம்பில், காளவாசல் சுண்ணாம்பில் லவோ கலரை கலந்து விரியன் பாம்பு கடித்த விஷ முறிவுக்கு விஷமுறிவாய் மருந்தாய் கொடுத்தார் என்றால் என்னே நம்ம குருநாதரின் செயல் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.